வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது தினம்தோறும் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா விலைவாசி ஏறுது இறங்குது. இப்போ வந்து தங்கத்துக்கு நிகராக வந்து பார்த்திங்கன்னா தக்காளியை வந்து பார்க்குறாங்க மக்கள் அனைவருமே. வந்து பார்த்திங்கன்னா இப்போ தினந்தோறும் தங்க விலை ஏறி இருக்கா இறங்கியிருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளி விலையும் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் கவனிக்கிறாங்க. அந்த அளவுக்கு தக்காளியோட விலைவாசி வந்து பார்த்திங்கன்னா உயர்ந்திருக்குன்னே சொல்லலாம். அதை பற்றின ஒரு சின்ன தகவல் இன்று வெளியாகியிருக்கு. அதை பற்றி முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சென்னை கோயம்பேடு காய்கறி சந்தையில் மூணு வெவ்வேறு விலைகளில் தக்காளி விற்பனை செய்யப்படுகிறது. சில்லறை விற்பனை கடைகளில் ஒரு கிலோ தக்காளி நூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. தமிழ்நாட்டில் தொடர்ந்து அதிகரித்து வரும் தக்காளியின் விலையால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சென்னை கோயம்பேடு காய்கறி சந்தையில் தக்காளி விலை இன்றைய இன்றைய நிலவரப்படி மூன்று ரகங்களாக பிரிக்கப்பட்டு நூற்றி முப்பது, நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது என்ற நிலையில் விற்கப்படுகிறது. சில்லறை விற்பனை கடைகளில் தக்காளி கிலோ நூற்றி எண்பதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. வடமாநில வட மாநிலங்களில் மழையின் காரணமாக தமிழகத்துக்கு தக்காளியின் வரவு குறைந்து வருவதால் தக்காளியின் விலை கடந்த ஒரு மாதமாக அதிகரித்து காணப்படுகிறது. தமிழக அரசு சார்பாக ஐநூறு நியாய விலை கடைகளில் தக்காளி கிலோ அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வரும் நிலையில் சென்னை கோயம்பேடு சந்தையில் இன்று தக்காளியின் விலை நூற்றி முப்பது முதல் நூற்றி அறுபது வரை விற்பனை செய்யப்படுகிறது. இது குறித்து வியாபாரிகள் கூறுகையில், தக்காளி விலை அதிகமாக இருப்பதால் வியாபாரம் சுமாராக நடைபெறுவதாகவும் மக்கள் யாரும் அதிகமாக வந்து வாங்குவது கிடையாது என்றும், கடந்த வாரங்களில் தக்காளியின் விலை நூற்றி ஐம்பது முதல் இருநூறு என்ற அளவில் விற்கப்பட்டது. தற்போது தற்போது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது என தெரிவித்தார். மேலும் வந்து பார்த்திங்கன்னா வெளிமாநில வெளிமாநிலங்களில் தக்காளி பெட்டியின் விலை இரண்டாயிரம் ரூபாய் விற்பனை செய்யப்பட்டாலும் நாங்கள் வாங்கும் விலையை விட இங்கே குறைவாகத்தான் மக்களுக்கு விற்பனை செய்து வருகிறோம். பொதுமக்கள் வழக்கமாக இரண்டு கிலோ வாங்குபவர்கள் அரை கிலோ, ஒரு கிலோ என்ற அளவில் வாங்குகிறார்கள். எனவே இந்த தக்காளியின் விலையானது அடுத்த ஐந்து ஐந்து அல்லது பத்து நாட்களுக்குள் குறைய வாய்ப்பு உள்ளது என கூறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி தகவல் முடிவடைகிறது. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.